ஆடியோ வீடியோனா எனக்கு பிஜேபியிலேருந்து ஆடியோ வீடியோ வந்தால் தாங்க குஜாலாக இருக்கும். அவரை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள் அவர்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்தியாவில் நடந்திருக்கிற பல குண்டு வெடிப்பு சம்ப சம்பவங்களுக்கு, பல கரவ கல கலவரங்களுக்கு காரணம் இந்துத்துவ அமைப்புகள் தான் என்கிற மிகப்பெரிய கட்சி ஆரம்பித்து இந்த இத்தனை காலம் வரைக்கும் இந்த மக்களுக்காக என்ன போராட்டம் நடத்தியிருக்காங்க, என்ன பெற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். இஸ்லாமியர்களுக்கு இந்த சனாதனம் என்கிற பாதிப்பு என்பது அவர்களுக்கு மாற்று மதத்தினருக்கு ஏற்பட்டுகிற பாதிப்பை விட அது வேறு நோக்கம், அவர்கள் மீது பாய்கிற நோக்கம். ஆனால் நமக்குத்தான் பாதிப்பு அதிகம். அதாவது நீங்கள் அண்ணாமலையோட நடவடிக்கைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் தன்மை இருக்கும். நம்முடைய கோயில்கள் எல்லாத்தையும் இன்றைக்கு இழந்து அவர்களிடம் கொடுத்துக்கிட்டு அனைத்து சாதியினர் அர்ச்சராகலாம் என்கிற போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறது என்பதே நாம் இழந்திருக்கிற பெரிய விஷயம் சனாதனத்தால். அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
எங்கேயோ இருக்கிறவங்களாம் பிடிக்கிறாங்க, எங்கேயோ தலைமறைவானவங்களா தேடி பிடிச்சிடுறாங்க. amarprasath ரெட்டி ஏன் பிடிக்க முடியல அப்படின்றது கே ஒரு கேள்வியா இருக்கு.
அதாவது இந்த தலைமறைவு என்பது சமீபத்தில் நீதிமன்றம் சொல்லி நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஒரு ஒருத்தர் மீது குற்றம் சொல்கிறாங்க, அவர் வந்து முன்ஜாமீன் பெறுவதற்காக தலைமறைவாக இருப்பது தவறு இல்லை என்று சமீபத்தில் ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்ததாக எனக்கு நினைவு. amarprasath ரெட்டி போன்றவர்கள் ஒரு கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை ஆளுகிற ஆட்சியினுடைய பிரதிநிதியாக இங்கே தமிழகத்திலே அரசியல் செய்து கொண்டிருப்பவர். அவர் ஒரு அரசியல் அமிதா அமித்ஷா மாதிரி நீ யார் பேரெல்லாம் சொல்கிறாங்க, அவர் மாதிரி பெரிய ஒரு சாணக்கியன் அவர் இங்கே. அவரெல்லாம் ஓடி ஒளியக்கூடாது. இப்போ ஒன்று நேரடியாக சந்திக்க வேண்டியவர்கள் அவர் ஓடி ஒளியிறதே முதல்ல தப்பு. அவரை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள் அவர்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அதிமுக அமைச்சர் வந்து இருபத்தோரு நாள் மாறு வேடங்களில் ஒவ்வொரு மாநிலமாக போ போய் போய் வந்தார் பாருங்க. அந்த மாதிரி இவராக வேடமிட்டு போயிருப்பார். அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஆடியோ வீடியோ புகழவங்க, அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் போகிற இடங்கள்லாம் கிடைக்கும். அவர்களை பாதுகாத்து வைப்பதற்கும் நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஏன்னா கட்சி தலைமையே கூட அவர்களை பாதுகாக்கும் என்பதுதான் இன்றைய நிலைமை.
தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் annamalai தான் அப்படின்னு பிஜேபி தொண்டர்கள் வந்து சொல்றாங்க. இதை வந்து ஊடகவியலாளர்கள், தமிழக மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
அதாவது அவங்களுடைய கட்சியினர் வந்து சொல்வது என்பதே நம்ம வந்து ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. ஒன்று சொல்லணும், இல்லை அவர் சொல்ல வைக்கப்படணும். அதாவது நீங்கள் அண்ணாமலையோட நடவடிக்கைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் தன்மை இருக்கும். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன்போடு உள்ளார்ந்து ஒருத்த ஒருத்தர் நடவடிக்கையில் செய்கிற பொழுது அதில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும். அவர் பேசுகிற பேச்சில் சொல்கிற சொல்ல உண்மை தெரியும். ஆனால் அவருடைய நடந்து போகிற நடவடிக்கைகளிலிருந்து அவர் மைக்கில் பேசுகிறதுலேருந்து அடுத்தவங்கள அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு சொல்கிற எல்லா விஷயத்தை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ் இருக்கும், ஒரு இயற்கையான அணுகுமுறை அவர்கிட்ட இருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து இந்த நம்ம நடிகர் ஒருத்தர் இருந்தார், சீனிவாசன், அவர் பேர் ஒன்று சீனிவாசன். அவர் சாதாரணமாக ஒரு ஜோக்கராக வந்தார். நடிக்க வந்தது பிறகு அவர் தொலைக்காட்சி பேட்டிகள்லாம் சொல்ல ஆரம்பித்தார். பயங்கர பிரபலமானார் அவர். ரஜினிகாந்தை விட தமிழகத்தில் தான் எனக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகம் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பித்தார். அவர் பேர் எனக்கு டக்குன்னு எனக்கு நினைவுக்கு வரல அப்படின்னு சொல்லி எதிர்மறையாக இந்த மாதிரியான பதிவுகளை நிறையா பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பத்து இருபது படம் நடித்தார். கடைசியாக ஏதோ ஒரு பொருளாதார குற்றச்செயலில் ஈடுபட்டு அவர் அரெஸ்ட்லாம் பண்ணாங்க. இப்போ வெளியில் வந்துட்டார் நினைக்கிறேன். அது போன்று இவர் கேட்டிங்கன்னா தன்னுடைய பெயரை வந்து பதிவு செய்வதற்காக அரசியல் தன்மைகள் நேர் நேர்மறை அரசியலை விட்டு ஒரு எதிர்மறை அரசியல் செய்வது என்பது annamalai. தொண்டர்கள் சொல்கிறாங்கன்னா தொண்டர்கள் சொல்லத்தான் வேண்டும். அப்போ சொன்னால் தான் அவன் தொண்டன். அப்படி இல்லைன்னா annamalai அவங்களெல்லாம் ரொம்ப நாளாக தொண்டை நான் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டார்.
அதாவது annamalai என்ன சொல்றாரு, இன்னும் பல வீடியோக்கள் ஆடியோக்கள் வந்து வரும் அப்படின்னு டி திமுகவை பத்தியும் சொல்றாரு. அதிமுக ஒரு வகையில் அதை மிரட்டி இருக்காங்க. இந்த மிரட்டல் தன்மை தமிழகத்திலேயே வந்திருக்கு. இதை நீங்க இது ஊடகவியலாளர் நீங்க என்ன பாக்குறீங்க? இங்க இருக்கிறவங்க
அதாவது நீங்கள் ஆடியோ வீடியோனா எனக்கு பிஜேபியிலேருந்து ஆடியோ வீடியோ வந்தால் தாங்க குஜாலாக இருக்கும். நீங்கள் மற்ற ஆடியோ வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் ஒன்று ரெண்டு மூணு அதெல்லாம் சும்மா பண்ணால் அது அதெல்லாம் வந்து ஒன்றும் ஒத்து வரல. அதில் ஒன்றும் சாரம் இல்லை, எல்லாம் பழசு காலாவதியானது அப்படிலாம் எடுத்து போட்டு சும்மா ஒரு பரபரப்புக்காக கொடுக்குறாங்களே தவிர அதில் ஒரு பெரிய உண்மை இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் ஆடியோ வீடியோன்னு சொன்னோன்னே நமக்கு புரிகிறதே வந்து பாஜக தான். அது நிறையா வந்துருச்சு. இப்போது நிறைய ஆடியோவில் வெளியில் வந்தவங்க, சாமி ரூமில் உட்காந்துக்கிட்டு சல்ஜா பண்ணவங்களாம் வந்து பிறகு அவங்களாம் இன்றைக்கி எங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் எங்கே இருக்காங்கன்னு தெரியல கட்சியில். அந்த மாதிரி நிறைய வீடியோ இருக்கான். அது வந்து annamalai அவர்களே வந்து திட்டமிட்டு எடுத்ததாகெல்லாம் வந்து அவங்க கட்சியை சார்ந்தவங்களே பேசினாங்க. இந்த திருச்சி சிவா அவருடைய மகன், அவர் பேர் என்ன, சூர்யாவா? ஆமாம், அவர் பேசாத பேச்சா பல ஆடியோ இருக்குது வீடியோ இருக்குன்னு அவரை பிடிச்சி உட்கார வச்சு கேட்டாலே எல்லா வீடியோவும் ரிலீஸ் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். annamalai அவர்கள் உங்கள் கட்சியில் எடுத்த ஆடியோ வீடியோ அமிச்சிங்கன்னா ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, இளைஞர்களுக்கு ஒரு குஜாலாவாவது இருக்கும். அதை செய்யுங்க. மற்றதெல்லாம் வந்து இருக்கிற உ உளவுத்துறை, உள்துறை, சிபிஐ, உங்கள் இடி அதெல்லாம் அதை பார்த்துக்கும். நீங்கள் இந்த உங்கள் வீடியோவை ரிலீஸ் பண்ணுங்கள் முதல்ல.
அதிமுக வீட்டுக்கு இன்னும் இடி வந்து வராததுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா திமுக இருக்கிற எல்லா அமைச்சர்கள் வீட்டுல இடி நுழைஞ்சிருச்சு. அதிமுக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல ஒண்ணுல கூட நுழையலையே இடி.
நுழையில அது கவர்னர் வந்து இங்கே அனுமதியும் கொடுக்காம இருக்கார். அதையும் நீங்கள் கவனிக்கணும். ஏற்கனவே வந்து நீதிமன்றங்கள் சிபிஐ வரைக்கும் வந்து அனுமதி வேண்டும், அனுமதி கொடுங்க, விசாரணை பண்ணணும் என்று விசாரணை அமைப்புகள் கேட்டதற்கு பிறகும் கூட அவர் இன்னும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கார். அதிமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஆளுநர் அதிகாரம் கொடுக்கவில்லை என்று. அதோட விஜயபாஸ்கருடைய கேஸ் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்றைக்கு கூட அவர் புதுக்கோட்டை நீதிமன்றத்திற்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
தேர்தல் நெருங்க நெருங்க தெரியும். இது என்னென்னா, அந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு அவங்க நினச்சிருப்பாங்க ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவங்கெல்லாம் நினச்சிருப்பாங்க நம்ம திட்டப்படி எல்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கோம், எதுக்கு போய் இப்போ அவங்கள தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதிமுகவினுடைய வாக்குகளே நமக்கு வரப்போகிறது என்கிற ஒரு சூழ்நிலையிலே போய்கிட்டு இருக்கிற பொழுதுக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் செய்ய மாட்டாங்க. அது எப்போ தேவையோ தேவை தேவைப்படுகிற பொழுது நச்சுன்னு நடுமண்டியில் அடைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்டைல். அதனால் பொறுத்திருந்து பார் பார்க்கத்தான் நம்ம வேணும்.
அறிவாலய அடிமைகள் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளையும் சிபிஎம், சிபிஐ, மதிமுக இவங்க எல்லாரையும் பார்த்து இப்படி annamalai சொல்றாரு. இதை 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 குறித்து நீங்க உங்களோட கருத்து?
நாங்கள் வந்து ஆம் அறிவாலயத்தினுடைய திராவிட இயக்கங்கள் சிந்தனையினுடைய அடிமைகள் தான் நாங்கள், இல்லைன்னு சொல்ல வரல. நாங்கள் ஒருங் ஒருங்கிணைந்திருப்பது என்பது ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில். நீங்கள் கூவி கூவி அழைச்சின்னு இருக்கிறீங்க, ஒவ்வொருத்தராக சாதி கட்சி நடத்துகிறவங்களாம் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கட்சியில் சேர்த்து பிஜேபி கூட்டணிக்கு வான்னு சேர்த்துருக்கவங்க பூரா சாதியை மையப்படுத்தி ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கவங்க தான். லிஸ்ட்டு போட்டு வரிசையாக சொல்லலாம். அவங்கெல்லாம் இந்த கட்சி ஆரம்பித்து இந்த இத்தனை காலம் வரைக்கும் இந்த மக்களுக்காக என்ன போராட்டம் நடத்தியிருக்காங்க, என்ன பெற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். சாதி கட்சி தலைவர்களாக கொடுத்துருக்க நீங்கள் ஐஜேகேலேருந்து ஏசி சண்முகத்துலேருந்து புரட்சி பாரதி எல்லா ஸ்டேட்டுக்கு ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க? அவங்கெல்லாம் உங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவர்கள்லாம் பெருந்தலைவர்கள் ஆயிடுவாங்க. ஆம், நாங்கள்லாம் அறிவாலயம் சித்தாந்தத்தின் மீது, திராவிட இயக்கத்தின் மீது, சனாதனத்துக்கு எதிர்நிலையிலிருந்து சிந்திக்கக்கூடிய தலைவர்கள். நாங்கள் அடிமைகளாக இருப்பதில் என்ன தவறு? எதற்காக நாங்கள் அடிமையாக இருக்கோம்? அடிமைங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு முதல்ல தெரியணும். நாங்கள் வந்து ஒரு இயக்கத்திற்கு நாங்கள் அடிமையாக விடவில்லை. ஒரு இயக்கத்தினுடைய சித்தாந்தத்திற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு அடிமையாக இருப்பது உங்களை கருவறுப்பதற்காக என்பதை மட்டும் annamalai மறந்துடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ தம் நிறைய பேர் வந்து பிஜேபியில் வந்து வராங்க. இப்போ முன்னாள் நடிகைகள் மீனாவும் இப்போ வந்து பிஜேபியில் சேர்றாங்கன்னு நினைக்கிறோம். இப்போ khushboo இவங்க எல்லாம் தொடர்ந்து நடிகைகள் மட்டும் குறியை குறிவைத்து பிஜேபியில் இழுக்கப்படுவதற்கு என்ன நோக்கம்?
அவர் amarprasath ரெட்டிக்கிட்ட, annamalai கிட்ட, நீங்கள் திருச்சி சூர்யாட்ட கேட்டிங்கன்னா தெரியும். அவங்கெல்லாம் கொஞ்சம் விவரமாக இருப்பாங்க. இன்னொரு தம்பி ஒருத்தர் தொலைக்காட்சிகளில் ஊடகத்துலேருந்து கட்சியில் அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார் கடைசி. அவர் பேர் எனக்கு நினைவில் இல்லை. நான் வசிக்கிற பகுதி தான் நினைக்கிறேன் அவருடைய பகுதியும், அவர் பேர் நினைவில் இல்லை. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும் ஏன் வந்து நடிகைகள் எல்லாம் வந்து இவ்வளோ அவசரமாக உள்ளே கொண்டு வர்றாங்கன்னு தெரியும். khushbooவே ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணாங்க? நம்ம மணிப்பூரில் நடந்த கலவரத்திலே பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு நிர்வாண கோலத்தோடு பேரடி மாதிரி நடக்க வச்சு எத்தனை பெண்களை வந்து வன்புணர்வுக்கு உள்ளாக்கி கொன்று ஒழித்திருக்கிறார்கள். அந்த இனக்கலவரத்தில் திட்டமிட்டு பாஜக ஏற்படுத்திய இனக்கலவரம் அது. இன்றைக்கு வரைக்கும் அதை நிறுத்துறதுக்கு துப்பற்று நிற்கிற, வக்கற்று நிற்கிற ஒரு அரசாங்கம். நீங்கள் அப்போ அவன் அப்படி தான் இருப்பான், அவன் திட்டமிட்டு செய்கிறதானே. அந்த நிலையில் இந்த அம்மா பெண்கள் அமைப்பில் இருந்துக்கிட்டு என்ன பேசுனாங்க? ஒன்றுமே பேசலையே. பெண்கள் அமைப்பில் தான் போய் ஓடி இருக்க வேண்டாமா இங்கே? அதனால் அதெல்லாம் வந்து காலத்திற்கு தேவை என்று நினைப்பார்கள். தேவை என்றால் பயன்படுத்தி கொண்டு அவர்களை விலக்கி விடுவார்கள். அதுதான் அவர்களுடைய நிலைமை. நான் நிச்சயமாக வந்து மீனா போன்ற பெரும் கலைஞர்கள், திரைப்படத்திலே கோலோச்சிய அற்புதமான நடிகைகள், இவர்களெல்லாம் வந்து இந்த அரசியல் சூழ்ச்சிகளில் இருந்து விலகி நின்று உங்களுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு அண்ணனாகவோ இல்லை ஒரு தம்பியாகவோ நான் வைக்கிற உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள் என்பது, அரசியல் என்பது, பாஜக என்பது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதும், உங்கள் பெயர் கெட்டு போகாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையை வந்து மேம்படுத்துவதற்கான உங்களுடைய காலத்தை பயன்படுத்துங்கள்.
உடனடியாக பதவி வேற தந்துடுறாங்க, பெரிய பதவி போஸ்ட் கொடுத்துட்றாங்க அவங்களுக்கு.
ஆமாம், அந்த இப்போ நீங்கள் சமீபத்தில் இருந்த namitha கணவர் வந்து இந்த எம்எஸ்எம்இன்னு ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கிட்டோன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு அமைப்பே கிடையாது. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இங்கேருந்து ஃபோன் பண்ணியிருக்காரு, எம்எஸ்எம்இயோட தலைவர் ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்படி இல்லை நாங்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சியை இங்கே சென்னையில் நடத்தலையே அப்படின்ட்டாங்க மினிஸ்டரோட பிஏ. ஆனால் இங்கே நடத்தினாங்க. அரசாங்கத்தினுடைய கொடி, அரசாங்கத்தினுடைய சின்னம் பயன்படுத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய அமைச்சர் இணைய வழி காணொலி மூலமாக அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறார். அப்படி ஒரு அமைப்பே இல்லை. நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த அமைப்பினுடைய தமிழ்நாடு தலைவராக வருவதற்கு namithaவுடைய கணவர் நாலு கோடி ரூபாய், அவர் பழனியப்பன் நினைக்கிற அவர் பேர், சேலத்துக்காரர், அவருக்கு நாலு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இங்கே என்ன என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ அவங்க தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. ஒரு அமைப்பே இல்லை. ஒன்று ஒன்றிய அமைச்சருடைய பிஏ சொல்கிறாரு, அப்படி ஒரு அமைப்பு இல்லை, அப்படி ஒரு நிகழ்ச்சி நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. பெரிய பெரிய வங்கிகள், நேஷனலைஸ்டு பேங்க்காரன் பூரா இங்கே லோன் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறான். இங்கே போன பூரா ஒரு என்டர்பிரனர், ஒரு தொழில் துவங்குவதற்கு போகிறோம், அவங்களுக்கு தொழில் முனைவோர்களுக்கு நாங்கள் வந்து வங்கி கடன் வாங்கி தர்றோம், வாய்ப்புகளை உருவாக்கி தரணும்னு ஏமாற்றியவர்கள் இவர்கள். அதனால் பதவி கொடுப்பது என்பதால் அவர்களை வந்து சிக்கன பிடிப்பதற்கானே தவிர அந்த பிடியிலிருந்து உங்கள் போன்ற நடிகைகள் எல்லாம் விலகி நின்று உங்கள் பேரையும் புகழையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதால் இந்த அண்ணனுடைய ஆலோசனையாக நான் சொல்லுவேன்.
இப்போ இஸ்லாமிய சகோதரர்களை அவர்கள் ஒரு தீவிரவாதிகள், அவர்கள் இந்திய நாட்டுக்கு விரோதிகள் அப்படின்னு இந்திய பிஜேபி வந்து சித்தரிக்கிறாங்க. வட மாநிலங்கள் அதிகமாக அதை வந்து பேசுறாங்க. இதை நீங்க வந்து எப்படி பார்க்க, அந்த அரசியலை எப்படி பார்க்குறீங்க? முதலாவது
இதில் முதல்ல நீங்கள் நிறைய குறிப்புகள் வந்து நிறைய செய்திகள் வந்ததற்கு பிறகு அவர்கள் வந்து திட்டமிட்டு ஒரு சமூகத்தின் மீது திட்டமிட்டு பரப்புகிற பொய்யுரை அது. இன்றைக்கு இந்தியாவில் நடந்திருக்கிற பல குண்டுவெடிப்பு சம்ப சம்பவங்களுக்கு, பல கரவ கல கலவரங்களுக்கு காரணம் இந்துத்துவ அமைப்புகள் தான் என்கிற மிகப்பெரிய ஆர்டிக்கல்லாம் வந்து எந்தெந்த இடங்களில் குண்டு வைத்தது, கலவரம் நடந்தது, இது யார் காரணம் என்கிற பெரிய திட்டமிட்டு வந்திருக்குது. ஆர்எஸ்எஸும் இந்துத்துவ அமைப்புகளும் தான் இந்தியாவில் நடந்த கலவரங்களில் தொண்ணூறு சதவீத கலவரங்களுக்கு காரணமே தவிர இஸ்லாமியர்கள் என்பது எதிர்நிலை எடுக்கிறாங்க. ஒருத்தனை அடக்கி ஆள வேண்டும் என்பதும், ஒருத்தன் இந்த நாட்டில் வசிக்கக்கூடாது, பாகிஸ்தானுக்கு ஓடிப்போ, அவன் கடை நடத்தக்கூடாது, இஸ்லாமியர்கள் கடையில் பொருள் வாங்காதன், அவன்லாம் யார்? இந்த ஊர் இந்த மண்ணின் மைந்தர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நாங்கள் அப்படித்தான் பார்க்குறோம். இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள் என்று எல்லா மதத்தினரும் இங்கே தமிழ் இனம் கொண்டவர்கள். எனக்கு ஒரு மதம் பிடித்திருக்குது, இன்றைக்கு எனக்கு இந்து மதம் பிடிக்கவில்லை, நாளை ஒரு நாள் அந்த மதத்திலிருந்து மாறி நான் கிறித்துவனாக கூட மாறலாம். ஆனால் நான் தமிழன்தான், என் தாய்மொழி தமிழ்தான். நான் வணங்குகிற கடவுள் அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், இல்லை அம்மனாக இருக்கலாம். அதில் வேறுபாடு இருக்குமே தவிர அதை தாண்டி அவர்கள் மீது வந்து திட்டமிட்டு கொடுக்கிற சித்தரிப்புகள் தானே தவிர, இன்றைக்கு இந்தியாவில் இதுவரையில் நடந்திருக்கிற மிகப்பெரிய, என்ற பெரிய ஒரு நான் பெரிய ஒரு ஆய்வு செய்த ரிப்போர்ட்டே வச்சிருக்கேன், கலவரங்களுக்கு காரணம் இந்துத்துவ அமைப்புகள் தான் அப்படின்னு முத முதல்ல நீங்கள் மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சேவை இன்றைக்கு சிலை வழிபாடு நடத்துகிற அளவுக்கு, பூசிக்கிற அளவிற்கு வந்திருக்கிற சிந்தனை கொண்டவர்கள் இன்னொரு மதத்தினுடைய மதத்தை இந்த மதத்தை சேர்ந்தவர்களை தீவிரவாதி என்று அழைப்பதை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கோட்சே என்ன கும்பிடக்கூடியவரா, வணங்கக்கூடியவரா? என்ன பண்ணார் அவர்? அவரை தெய்வமாக வணங்கக்கூடிய சிந்தனை உள்ளவன் சொல்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். எல்லா மதத்தினரும் தமிழர்கள் தான். மதம் என்பது வேறு, அவன் தாய்மொழி என்பது வேறு, அவன் இனம் என்பது வேறு என்று பிரித்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ சனாதன தர்மம் அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து இவன் வந்து இவங்களுக்கு கீழே அவங்களுக்கு கீழே அப்படின்னு பிரித்து பார்க்குறாங்க. இதை ஒடுக்குமுறைக்கு பயந்து தான் அவங்க வேற ஒரு மதத்தை தழுவுறாங்க. கரெக்டுங்களா? சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த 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 இடத்துல இன்னொரு மதத்தை தழுவினாலும் இவங்க வந்து அவங்க வந்து தீவிரவாதிகள். அவன் அவன் வந்து கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியரா இஸ்லா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கலாம். அவன் அங்கே போனாலும் அங்கேயும் இவங்க தேடி வந்து அவன் அவன் ஒரு தீவிரவாதி, அவனை அடக்கணும், அவனை ஒடுக்கணும்னு சொல்லி இவங்களுடைய அந்த அடிமைத்தனம் வந்து எதை பேஸ் பண்ணி அதை பார்க்குது? அது
அதாவது நீங்கள் அந்த சனாதனம் என்பது வேறு மதத்தினர் மீது ஏற்படுகிற பெரும் தாக்கத்தை விட இந்து மதத்திலே வசிக்கிற நம் போன்றவர்கள், இந்து மதத்தை பின்பற்றுகிறவர்கள், நான் இந்துவாகத்தான் என்னை அரசாங்கம் பதிவு செய்திருக்கிறது என்கிற நிலையில் அந்த பாதிப்பு நமக்கு அதிகம். இஸ்லாமியர்களுக்கு இந்த சனாதனம் என்கிற பாதிப்பு என்பது அவர்களுக்கு மாற்று மதத்தினருக்கு ஏற்பட்டுகிற பாதிப்பை விட அது வேறு நோக்கம், அவர்கள் மீது பாய்கிற நோக்கம். ஆனால் நமக்குத்தான் பாதிப்பு அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் சனாதனம் குறித்து ஒரு புத்தகம் வெளியே வந்திருக்கிறது. அது சமீபத்திலே முன்னாள் மத்திய அமைச்சர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் முத முதல்ல அந்த புத்தகத்தினுடைய செய்திகளை இங்கே தமிழக மண்ணில் பதிவு செய்தாங்க. அதில் சனாதனம் என்பது வேதத்தை பின்பற்றுகிற ஆரியர்களுக்கானது அப்படிங்கிறத அந்த பனாரஸ் பல்கலை இந்து பல்கலைக்கழகமே அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. இப்போது சனாதனம் என்பது வேதத்தோடு தொடர்புடையது. சனாதனமும் வேதமும் பார்ப்பனர்களுக்கானதை தவிர மற்ற இந்துக்கள், மற்ற தொண்ணூற்றி ஏழு சதவிகித இந்துக்களுக்கானது இல்லை. அந்த எதிர்ப்பு, அந்த பாதிப்பு என்பது அந்த சனாதனத்தின் வேதத்தின் தாக்கம் என்பது நம்மை போன்ற இந்துக்களையே அடிமைப்படுத்தி இருக்கிற பொழுது இது மாற்று மதத்தினர் இதுக்குள்ளே வரல. அது வந்து அது அந்த பகை என்பது வேறு, இந்த பகை என்பது வேறு. நம்மை அடக்கி ஆளுகிற நாம் எதையெல்லாம் பின்பற்றினோமோ, நீங்கள் ரொம்ப கவனமாக கட்சினா அந்த பார்ப்பனர்கள் ஆரியர்களுடைய சூழ்ச்சி புரியும். உங்களை எதிரியாக கொண்டு வர மாட்டான், உங்கள் கூடயே பக்கத்திலே உட்காந்துருப்பான், உங்கள் வழிபாட்டு முறைகளை எல்லாம் பார்ப்பான். அதில் உங்களை நண்பனாக்கி நீ செய்வது சரிதான், ஆனால் நீ எங்கள் வேதத்தின்படி நீ வழிபடுறது தவறுன்னு சொல்லி அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் கொண்டு வந்து உள்ளே திணித்து நம்மளை வந்து அந்த சிந்தனைக்கு அடிமையாக்கி அந்த இடத்தை தனக்கானதாக மாற்றிக்கொள்கிற பக்குவம் அவர்களுக்கு பல நூற்றாண்டுகளமாக இருந்ததுனால தான் நம்முடைய கோயில்கள் எல்லாத்தையும் இன்றைக்கு இழந்து அவர்களிடம் கொடுத்துக்கிட்டு அனைத்து சாதியினர் அர்ச்சராகலாம் என்கிற போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறது என்பதே நாம் இழந்திருக்கிற பெரிய விஷயம் சனாதனத்தால். அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.